ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Na Ungal Painter. வாங்க, இன்றைக்கி என்ன video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களை மக்களை பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து புது வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ண வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி அண்ணா நகரில் இருக்குது. அண்ணா நகர் வந்துட்டு நாலாவது தெரு, சரிங்களா? இது வந்து புது வீடு. புது வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ணுறோம். புது வீட்டுக்கு தான். ஆனால் என்னென்னா மேலே மட்டும்தான் ரூம் எடுத்திருக்காங்க, கீழே ஃபுல்லாக பழைய வீடு தான், சரிங்களா? இது வந்து மேலே ரூம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்காங்க, சரிங்களா? உள்ள உள்ள கிட்டத்தட்ட ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, அதுக்கப்புறம் அவுட்ரு, மாடி எல்லாமே சேர்த்து நம்ம ஒயிட் வாஷ் பண்ணி இன்றைக்கி முடிக்க போகிறோம், சரிங்களா? அது வீடியோவோட எண்டில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும், சரிங்களா? video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சரிங்களா? இதுதான் இது எல்லாமே வந்துட்டு இப்போ ஃபுல்லாக பிளாக்ல இருக்குது. எல்லாமே video முடிவில் ஒயிட்டாக மாற்றி செம்மையாக இருக்கும், சரிங்களா? video பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அவுட்ரு எல்லாமே ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ரிஸ்க்கு உள்ள ஏரியா தான் எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே பக்கத்தில் வீடுகள்லாம் இருந்ததுனால நம்ம ஏனியோ வேறு குதிரையோ ஹைட்டு போட்டு பார்க்குற மாதிரி வசதிகள் இல்லை. அதனால எல்லாமே வந்து கயிறு போட்டு அடிக்கிற ஒரு சூ சூழ்நிலை ஆகி போச்சு, சரிங்களா? அதனால கொஞ்சம் ரிஸ்க்லாம் எடுத்து அடிச்சிருக்கோம். கயிறு போட்டு தொங்குச்சாரம் போட்டு அடிச்சிருக்கோம், சரிங்களா? அதெல்லாம் பாருங்கள். video தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம மாதிரி வீடியோலாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? பெயிண்டர்லாம் நிறையா நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க எனக்கு தெரிஞ்சு, சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் உங்கள் சார்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? உள்ளே உள்ள ரூம்லாம் அடித்து முடிச்சு இப்போ வெளியே வந்து அடிச்சுட்டு இருக்கோம், சரிங்களா? உள்ளே வெக்க இருக்க முடியல, ஏன்னா வெயில் அவ்வளோ வெயில், சரிங்களா? இப்போ பாருங்கள், வெளியே ஃபுல்லாமே அடித்து ஒயிட்லாம் அடித்து வச்சு அடிச்சாச்சு, சரிங்களா? ஃப்ரண்ட் எலிவேஷனுமே கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அதுலேயுமே வந்து கயிறு போட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அது வந்துட்டு கா அது வந்து எடுக்கலை, ஏன்னா அது ரிஸ்க் எடுத்து கயிறு பிடிச்சிக்கிட்டு இருந்தோமோ அதனால் எடுக்கலை, சரிங்களா? மற்றபடி சைடு அவுட்டர்லாம் எடுத்திருக்கேன் பாருங்கள். எல்லாமே கொஞ்சம் ஒயிட்டு எல்லாமே நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும். காரணம் என்னென்னா இது வந்துட்டு சூப்பர் ஒயிட்டுன்னு சொல்லி இந்த ஒயிட்டு பேர், சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த நம்ம அண்ணன் கயிறு இறங்கி அவங்க தான் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து அடிக்கிற வெயிலில் கிடந்து தன்னால் கிறங்கி தான் வேலையை பார்க்கும் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, சரிங்களா? அதனால் கொஞ்சம்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்மளை மாதிரி வீடியோஸ்லாம் பாருங்கள். நம்ம வீடியோஸ்லாம் எவ்வளவோ video பார்க்குறீங்க, நம்மளை மாதிரி பெயிண்டர் வீடியோஸ்லாம் சப்போர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரிங்களா? அந்த இப்போ பாருங்கள், மேலே கைப்பிடிச்ச ஒரு ஒயிட் ஒயிட்டு எல்லாமே அடித்து முடிச்சுட்டு இந்த சைடு அவுட்ரு துக்குச்சாரம் அடித்து முடிச்சு இப்போ ஆப்போசிட் சைடுமே நாங்கள் துக்குச்சாரம் அடிக்கணும். பாருங்க, இந்த ஆப்போசிட் சைடுமே இதெல்லாம் வந்து சரியான இடைஞ்சல் பார்த்துக்கோங்க. முடுக்கு சரியான இடைஞ்சல். இந்த இடைஞ்சலையுமே இருந்து ரிஸ்க் எடுத்து அடிக்கணுங்கிறதுக்காகவே அடித்தாச்சு. ஏன்னா வேறு ஒரு ஏணி போட முடியாது, எந்த இதுவுமே பண்ண முடியாது. ரிஸ்க் எடுத்து தான் அடித்தோம். ஒரு ஆள் தான் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும் அந்த இடமே. அதையும் பார்த்து முடிச்சு இப்போ எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட்டாக ஒயிட் எடுத்து முடிச்சு ஃப்ரண்ட்டு சைடு அவுட்ரு எல்லாமே இன்னரு அவுட்ரு எல்லாமே டோட்டலாகவே ஒயிட் அடித்து முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும், பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே நாங்கள் வந்துட்டு கலர் ரெண்டு கோட்டு அடிப்போம். இந்த வீடியோஸ்லாம் இனிமேல் தான் தொடர்ந்து வரும். சரிங்களா? உள்ளெல்லாம் இனிமேல் நாங்கள் லெப்பம் பார்ப்போம். சரிங்களா? லெப்பம்னா பட்டி பட்டி பார்த்து தேய்ச்சி அதுக்கு கலர் பா கலர் வைப்போம். அந்த வீடியோஸ்லாம் இனிமேல் தான் தொடர்ந்து வரும். நீங்கள் வாட்ச் பண்ணி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக நம்ம வீடியோஸ்லாம் டெய்லியும் அப்லோட் ஆகும். புது வீடு வந்து வேலைங்கிறதுனால கொஞ்சம் அப்பப்போ போட்டு போட்டு தான் நாங்கள் வேலையை செய்ய வேண்டியது இருக்கும். ஏன்னா டைல்ஸ் வேலை இதெல்லாம் நடக்கிறதுனால கொஞ்சம் நம்ம வேலைகளை கொஞ்சம் டிலே பண்ணி டிலே பண்ணி தான் நடக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் எதிர்பார்த்து இருங்க. இந்த வீட்டோட முடிவு கடைசியில் எப்படி இருக்குங்கிறத வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருங்க. கண்டிப்பாக வீடோட முடிவு செம்மையாக கலர்லாம் அமையும். அதையும் நானும் உங்கள் கூட சேர்ந்து நானும் பார்க்க தான் போகிறேன். சரிங்களா? இது வந்து இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் இந்த வேலை முடியறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகலாம். சரிங்களா? நாளைக்கு என்ன நடக்க போகுது நாளைக்கு video வில் பார்க்கலாம். Na Ungal Painter. பாய்.